ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பனை ஓலை கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த கொழுக்கட்டை ரொம்ப ஹெல்த்தியானது அண்ட் டேஸ்டியானது. இந்த கொழுக்கட்டை வந்துட்டு சவுத்தர்ன் டிஸ்ட்ரிக்ட் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லலாம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு கன்ஃபார்ம் மேக் பண்ணுவாங்க. இது பண்ணாத வீடு இருக்காது. வாங்க அதை நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் இது அரிசி மாவு ஆக்சுவலி டிஃப்ரெண்ட் மாவில் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலி அரிசி மாவில் பண்ணுறது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அரிசி மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி பச்சை பயிர் வாங்கி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. பச்சை பயிரை நல்லா மிக்சியில் கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுட்ரு ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, இது மாதிரி இருக்கணும். அப்புறமா நாங்கள் ஒரு கிலோ சரி ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ மண்டவெல்லம் நான் எடுத்திருக்கேன். மண்டவெல்லம் வந்து நல்லா பாகு காய்க்கணும். அதுக்கு கொஞ்சமாக ஏலக்காவும் தட்டி போட்டுக்கலாம். போட்டு நல்லாவே பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சிட்டு இப்போ நான் மாவில் அந்த பச்சை பயிர் நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோ அது கூடவே தேங்காய் திருவல் ஆட் பண்ணிக்கிறேன். இது எங்கள் அம்மா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. தேங்காய் திருவல் நல்லாவே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அந்த மண்டவெல்லம் பாகு இருக்கு இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஆட் பண்ணி கையை வச்சு நல்லா இது மாதிரி உருண்டை உருண்டையாக ஒரு ஷேப்பாக நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். கையில் நல்லாவே இதை பண்ணி இப்படி மாதிரி ஷேப் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். ஆக்சுவலி அந்த மாவில் எல்லாமே வந்துட்டு சேர்ந்து வரும்போது இது மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ நம்ம ஓலையில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அந்த பனை ஓலையை ரெண்டாக பிரிச்சுட்டு அதுக்கு மேலே மாவு நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு கீழே உள்ள ஓலையை மடக்கிட்டு அப்புறமா ரெண்டாவது அடுக்கில் மாவு வச்சுட்டு அப்புறமா மீதி இருக்கிற ஓலையை கொஞ்சமாக மடக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அம்மா மூணு அடுக்கில் வச்சுருந்தாங்க ஒரு ஓலையில். நீங்கள் ரெண்டு கூட வைக்கலாம். ஓலையோட லென்த்தை பொறுத்து நீங்கள் வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இது மாதிரி கன்சிஸ்டன்சிலாம் இருக்கும் பார்க்கும்போது. இது அந்த ஓலையோட கொஞ்சமாக ஒரு இதை எடுத்து நாட் மாதிரி எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அண்ட் இதை இன்னொரு மாதிரியும் பண்ணுவாங்க. பனை ஓலையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோட சென்டரில் இது மாதிரி குட்டியாக மாவு பிடிச்சி வச்சு அதோட லென்த்துக்கு நீளமாக வைக்கணும். இது ஆக்சுவலி ரொம்ப லீனாக இருக்கும், கடிச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரியும் பண்ணலாம். டூ டைப் ஆஃப் கொழுக்கட்டை இந்த மாதிரி நம்ம பனை ஓலையில் பிடிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன டைப்பில் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்துட்டு மடக்கி தான் வைப்பாங்க. நாங்கள் சும்மா ட்ரை பண்ணுறதுக்காக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தோம். ஆக்சுவலி இந்த ஆர்ட் வந்துட்டு நீங்கள் பனை ஓலை இதில் தான் போடணும், வேறு எதுலேயும் போடக்கூடாது. இப்போ நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும்.
ரெண்டு சைடுமே கட்டு போடுங்க. அப்போ தான் அந்த அவியும் போது அந்த தண்ணி வந்துட்டு உள்ளே போகாது. இப்போ நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஓலையில் மடக்குனதும் ரெடி பண்ணிட்டோம். அண்ட் கட் பண்ண கொழுக்கட்டையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருந்தேன். அதெல்லாம் பண்ணதுக்கப்புறமே இப்போ நம்ம அவிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். ஒரு பானையில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டு மீதி இருக்கிற பனை ஓலை இருக்கு இல்லையா, அந்த பச்சை ஓலை, அதெல்லாமே உள்ளே அப்படியே எல்லாம் மடக்கி மடக்கி வச்சுட்டு, ஏன்னா அதில் உள்ள தண்ணி கொதிச்சு மேலே வரக்கூடாது. ஸோ அதனால கீழே அந்த தண்ணி இருக்கணும், மேலே அந்த ஓலையெல்லாம் வச்சுட்டு நம்ம பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் மேலே அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் ஆகிக்கலாம். அவிச்சதுக்கப்புறமா பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. நான் அந்த லீன் கொழுக்கட்டை தான் எடுத்திருந்தேன். கடிச்சு சாப்பிட சூப்பராகவே இருந்தது. சூடாக இருந்தது. ஸோ நான் ஒழுங்காக எடுக்க முடியல. பாருங்கள், நான் ஒரு பைட் பண்ணுறேன். சூப்பராக சாஃப்டாக ஹெல்த்தியாக இருக்குது. நல்லாவே இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.